Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு டேஸ்டான பாவக்காய் புளி மண்டி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னு 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுட்டேன். ஒரு கொத்து கருவேப்பில்லை. சின்ன வெங்காயம் நிறையா போட்டு பண்ணும்போது நல்லெண்ணெயில் செய்யும்போதும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கட்டி பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டேன். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும் அந்த எண்ணெயிலேயே. 1/2 கிலோ பாவக்காவை நான் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பாவக்காயை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எண்ணெயிலே ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் பாவக்காவோட கசப்பு தன்மை தெரியாது. பாவக்காவுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுறலாம். பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சுகர் பேஷண்ட்லாம் அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா விட்டால் தான் நிறையா இருக்கும் பாவக்காய் புளிமண்டிக்கு. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா காரம், உப்பு, புளிப்பு இதெல்லாம் இருந்தால் தான் புளிமண்டி நல்லா இருக்கும். அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். பாவக்காய் நல்லா வெந்து வரணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். புளிப்பு காரம் இதெல்லாம் இருந்தால் தான் கசப்பு நமக்கு தெரியாதுங்க. புளி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டேன். வெல்லம் போட்டு பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இவ்வளோ வெல்லம் வேணாம்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்துருச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.